வணக்கம்பா. திருவத்தூர்ல ராஜாஜி நகர்ல நாங்க வந்து ஒரு 25 வருஷமா இருக்கிறோம்.
30 வருஷம்.
நான் இருக்க 25 வருஷம், மத்தவங்க நிறைய பேர் 40 50 வருஷம் இருக்காங்க. நான் 25 வருஷம் ஆச்சு. இன்ன வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்ல. இந்த ரவுடி பசங்க தொல்லை இல்ல, இந்த கஞ்சாவோட வீடு போடுறவங்க இல்ல. அண்ணா நகர் டி நகர்ல கூட கொலை நடக்குது, கற்பழிக்கிறாங்க. எங்க ஊர்ல எதுவுமே கிடையாதுப்பா. பேரை சொன்னா போதும். நான் எங்க தலைவர் பேரை சொன்னா எங்க தலைவர் பேரு நான் அவர் சொன்னா போதும். அவர் வந்து நான் எங்க கிட்ட எந்த பிரச்சனையும் வராது. நாங்க எங்கேயோ ஸ்டேஷன் ஆண்ட போயிட்டு எங்களை ஒருத்தன் அடிக்க வரா, வெட்ட வரா, எங்க வீடு பொறு திருட வரா, இன்ன வரைக்குமே கிடையாது. இப்போ திடீர்னு வந்து சங்கம் திறந்து ஏன் பிரச்சனை உருவாக்குறீங்க? சங்கம் வச்சிருக்கிறோம், எங்களுக்கு உடம்பு முடியலன்னாரா? இல்ல நான் செய்ய மாட்டேன்னு சொன்னாரா? மக்களுக்கு கூப்பிட்டா வந்து நிக்க மாட்டேன்னாரா? இல்ல வாரிசு இல்லைன்ற அவரால் முடிய வாரிசு இல்ல. எல்லாத்துக்கும் இவங்க இந்த மாதிரி ஊருக்குள்ள பிரச்சனை. எங்களுக்கு இந்த ஊருக்குள்ள பிரச்சனை வேணாம். நாங்க வந்து எது வரைக்கும்பா எங்களுக்கு வந்து நின்னு எல்லாம் செஞ்சாருப்பா. அவர் மேல நாங்க குறை சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. இந்த பாருங்க, ஒரு குறையும் கிடையாது. இப்படி இருக்கும்போது எங்களுக்கு எதுக்குப்பா சங்கம் திறப்பாங்க? தெருக்கு தெருக்கு ரவுடி பசங்க வருவாங்க. எங்களால சமாளிக்க முடியாதுப்பா. நாங்க குழந்தை குட்டியோட இருக்கணும். எல்லாமே நாங்க படிச்சவங்க தான், யாரும் ஏமாத்த முடியாது. பொது மக்களுக்கு தான் சங்கம். நான் சங்கத்துக்காக பொதுமக்கள் இந்த சங்கம் திறக்கிறேன்னு கூட எங்க கிட்ட அது சொல்லல, யாருக்கும் தெரியாது சார். எங்களுக்கு சங்கம் திறக்கிறோம்னு எந்த ஒரு அறிக்கையும் அவங்க கொடுக்கல. எந்த மக்கள்கிட்டயும் ஒரு வார்த்தை கேட்கல.
எப்பா, உங்ககிட்ட எல்லாரும் கேட்டாங்களா?
சார், அது மாதிரி இப்ப சங்கத்தை எதிர்த்து இத்தனை பேர் வந்திருக்காங்க. சங்கத்தை ஆதரித்து ஒருத்தர் கூட வரல. ஆனா பொதுமக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இந்த தகவல் சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் யாருக்கும் தெரியாது.
சங்கத்தால பிரச்சனைன்னு
இது வரைக்கும் சார் சங்கத்தை ஆதரிச்சு யாரும் வரல, சங்கத்தை எதிர்த்து தான் வந்திருக்காங்க. எங்களுக்கு ஒரு சங்கம் ஒரு தலைவர், எந்த பிரச்சனை இல்லாம ஒரு சங்கம் ஒரு தலைவர் இருந்தா போதுன்ற மக்கள் கோரிக்கை. இந்த மக்கள் கோரிக்கையை நிறைவேற்றணும். மக்கள் கோரிக்கை நிறைவேற்றணும். மக்கள் கோரிக்கை நிறைவேற்றணும். ஒரு ஊர் ஒரு தலைவர், ஒரு ஊர் ஒரு தலைவர். எங்களுக்கு பாகுபாடு வேணாம், எங்களுக்கு பிரிவினை வேண்டாம், எங்களுக்கு ஒற்றுமை வேணும். பாகுபாடு வேணாம், பிரிவினை வேணாம், ஒற்றுமை வேணும், ஒற்றுமை.
இருக்கப்பட்ட ஜனங்க வெட்டி
25 30 வருஷமா.
சங்கம்லாம் திறக்கவே கூடாது.